நீங்கள் வாழ்க்கையில் பணக்காரராகணுமா, வெற்றியாளராகணுமா, முன்னேற வேண்டுமா? உங்களை நீங்களே கேள்வி கேட்டதுண்டா? அனைவரும் இந்த மூன்றும் வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவார்கள். அதை நோக்கி தான் நம் வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் பணம் வேண்டும். அதிலும் அதிகமாக வேண்டும் என்பது சாதாரண விஷயம்தான். அதிகமாக பெறும் தகுதியோடு இருப்பதுதான் இங்கு மாறுபட்ட விஷயம். உங்கள் பண தேவைக்கும் உங்கள் விருப்பத்திற்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லை. உங்கள் திறமையை பொறுத்தே உங்கள் மதிப்பு இருக்கும். உங்களை பற்றி வருடத்துக்கு ஒரு நாளாவது சுய மதிப்பீடு செய்ய வேண்டும். இந்த சுய மதிப்பீடு குறைகள் நிறைகள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சுய மதிப்பீட்டில் முன்னேறுகிறோமா பின்தங்குகிறோமா என்பதை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இதை பற்றி தெரிந்து கொள்ள திங்க் அண்ட் குரோ ரிச், அதாவது மனம் தரும் பணம், நெப்போலியன் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட முக்கியமான டாக்ஸ். இதில் வரும் கேள்விகள் அனைத்தும் இந்த புத்தகத்திலிருந்து தொகுத்து எடுக்கப்பட்ட முக்கியமான கேள்விகள். இதற்கு நீங்களே பதில் அளித்து உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். கேள்வி எண் ஒன்று, இந்த வருடத்தில் என் இலக்கை அடைந்து விட்டேனா? கேள்வி எண் இரண்டு, என்னால் முடிந்த அளவுக்கு தரமான சேவையை கொடுத்துள்ளேனா? எனது சேவையை நான் மேம்படுத்திக் கொள்ள வேண்டுமா? கேள்வி எண் மூன்று, என்னால் முடிந்த அளவுக்கு அதிகமாக வேலையை செய்து கொண்டிருக்கிறேனா? கேள்வி எண் நான்கு, நான் அனைவரிடம் இணக்கமாகவும் ஒத்துழைத்தும் நடந்து கொண்டிருக்கிறேனா? கேள்வி எண் ஐந்து, ஒத்திப்படும் பழக்கத்தை என்னுடைய திறமையை மலர்ந்து போய்விட்டிருக்கேனா? அப்படிதான் என்றால் எந்த அளவு இடம் கொடுத்திருக்கேன்? கேள்வி எண் ஆறு, என் ஆளுமையை மெருகேற்றிக் கொண்டிருக்கிறேனா? ஆம் என எந்த வழிமுறைகளில்? கேள்வி எண் ஏழு, எனது திட்டங்கள் நிறைவேறும் வரை விடாமுயற்சியோடு பாடுபட்டு இருக்கிறேனா? கேள்வி எண் எட்டு, எல்லா கால நேரங்களிலும் திட்டவட்டமாகவும் உடனடியாகவும் முடிவுகளை எடுத்திருக்கிறேனா? கேள்வி எண் ஒன்பது, பய உணர்வாகிய வறுமை, பிறர் நம்மை குறை சொல்லுதல், உடல் நலம், காதல் தோல்வி, முதுமை, மரணம், இந்த ஆறில் ஒன்றோ அல்லது மேற்பட்டோ எனது திறமை குறைப்பதற்கு அனுமதித்திருக்கிறேனா? கேள்வி எண் பத்து, நான் அதிக அளவு எச்சரிக்கையோடு நடந்து கொண்டிருக்கிறேனா அல்லது கவனக்குறைவோடு நடந்து கொண்டிருக்கிறேனா? கேள்வி எண் பதினொன்று, வேலை செய்யும் போது எனது நண்பர்களிடம் எனக்குள்ள உறவு மகிழ்ச்சி அளிக்கிறதா, வேதனை தருகிறதா? வேதனை தருகிறது என்றால் நான் கொஞ்சம் காரணமா, முழுமையான காரணமா? கேள்வி எண் பன்னெண்டு, எடுத்த வேலை முழு கவனம் இல்லாத என் ஆற்றலை வீணடித்திருக்கிறேனா? கேள்வி எண் பதிமூணு, என்னோடு பணியாற்ற அனைவரிடம் திறந்த மனதுடன் சகிப்பு தன்மையுடன் நடந்து கொண்டிருக்கிறேனா? கேள்வி எண் பதினாலு, எனது திறமையை எந்த வழிகளில் வளர்த்துக் கொண்டிருக்கிறேன்? கேள்வி எண் பதினஞ்சு, என் தனிப்பட்ட பழக்கத்தை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறேனா? கேள்வி எண் பதினாறு, எனது அகங்காரத்தை ஏதாவது ஒரு விதத்தை வெளிப்படையாக அல்லது ரகசியமாக வெளிப்படுத்தியிருக்கிறேனா? கேள்வி எண் பதினேழு, எனக்கு என் நண்பர்கள் மரியாதை கொடுக்கும் விதத்தில் நடந்து கொண்டிருக்கிறேனா? கேள்வி எண் பதினெட்டு, எனது அபிப்பிராயங்களையும் முடிவுகளையும் யூகத்தின் அடிப்படையில் அமைத்துக் கொண்டிருக்கிறேனா அல்லது துல்லியமாக அலசி ஆராய்ந்து அமைத்துக் கொண்டிருக்கிறேனா? கேள்வி எண் பத்தொன்பது, என்னுடைய நேரம், செலவுகள், வருமானம் எல்லாவற்றையும் திட்டமிட்டு செலவிடும் பழக்கத்தை நான் கடைபிடித்து வந்திருக்கிறேனா? கேள்வி எண் இருபது, பயனுள்ள விஷயத்திற்கு நான் ஒதுக்கி இருக்கும் நேரத்தை ஆதாயம் இல்லாத வழியை எந்த அளவு வீணடித்திருக்கிறேன்? கேள்வி எண் இருபத்தொன்னு, அடுத்த வருடத்தில் மேலும் சிறப்பாக நான் பணியாற்றுவதற்கு எந்த அளவுக்கு எனது பழக்கங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும், நேரத்தை எவ்வாறு திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும்? கேள்வி எண் இருபத்தி ரெண்டு, என் மனசாட்சிக்கு விரோதமாக எந்த நடவடிக்கையிலும் நான் ஈடுபட்டிருக்கிறேனா? கேள்வி எண் இருபத்தி மூணு, என் சம்பளத்துக்கான வேலையை விட இன்னும் அதிகமாகவும் சிறப்பாகவும் எந்தெந்த வழிகளில் பணியாற்ற முடியும்? கேள்வி எண் இருபத்தி நாலு, நான் யாரிடமே அநியாயமாக நடந்திருக்கிறேனா? அது உண்மை என்றால் எந்த வழியில் நடந்து கொண்டுள்ளேன்? கேள்வி எண் இருபத்தஞ்சு, இந்த ஆண்டு நான் செய்த பணிக்கான பணத்தை கொடுத்து அதை வாங்கிக் கொள்பவன் நானாக இருந்தால் அது எனக்கு திருப்தி ஏற்படுமா? அதாவது கொடுத்த காசு செரிக்கும் என்ற எண்ணம் ஏற்படுமா? கேள்வி எண் இருபத்தாறு, நான் சரியான வேலையில் இருக்கிறேனா? இல்லை என்றால் அதற்கு என்ன காரணம்? கேள்வி எண் இருபத்தேழு, எனது சேவைக்கான பணம் கொடுப்பவருக்கு நான் செய்த வேலையில் திருப்தி கிடைக்கிறதா? இல்லை என்றால் அதற்கு என்ன காரணம்? கேள்வி எண் இருபத்தெட்டு, வெற்றிக்கான அடிப்படை கொள்கையை பற்றிய இப்போதைய மதிப்பீடு என்ன? இந்த மதிப்பீட்டை நியாயமாகவும் நேர்மையாகவும் நடத்த வேண்டும். இதை துல்லியமாக நடத்தக்கூடிய ஒருவரின் உதவியோடு உங்களது மதிப்பீட்டை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். Thanks for வாட்சிங்.
D T G S N G Govindaraj Ayyappa YouTube channel subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks.